வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோட் ஜங்ஷனில் நம்ம வந்து எப்படி நின்று நம்ம வந்து போகிறது அப்படிங்கிறத பற்றி A to Z இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இதில் வந்து ஜங்ஷனில் மட்டும் எப்படி நம்ம வந்து நின்று போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தாலே போதும், நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. ஸோ எப்படி நம்ம வந்து ஜங்ஷனில் நின்று போகணும் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போது வந்து இந்த ஜங்ஷனில் வந்து நம்ம வந்து ரைட் டர்ன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலிமா தெளிவாக சொல்கிறேன், நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சிக்னல் வந்து ரெட்டில் இருக்குது, வெறும் ரெட்டில் மட்டும்தான் இருக்குது. இந்த இப்போ ஒரு இது ஷோ பண்ணுறேன், அதை பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்போ வந்து ரைட் சைடில் வந்து ஷோ பண்ணியிருக்கல அந்த ஃபோட்டோ நல்லா பாருங்கள். அதில் வந்து ரெட் சிக்னல் மட்டும்தான் இருக்குது, ஏரோ மார்க் வந்து ரெட்டில் கிடையாது. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து க்ரீன் சிக்னல் வந்து கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து போய் நிற்கலாம். ஆப்போசிட்டில் வர்ற வண்டிக்கு வந்து இடையூறு இல்லாமல் நம்ம வந்து இப்போ க்ரீன் சிக்னல் விழுந்துருச்சு. இப்போ வந்து ஆப்போசிட்டில் வந்து கார் லோரி வருது பாருங்கள். ஸோ அதனால் நம்ம அந்த பாக்ஸில் போய்ட்டு நிற்கலாம். இதே வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ரெட் சிக்னல் இருந்துச்சு, ஏரோ மார்க்கில் வந்து ரெட் சிக்னல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம போய் வந்து நிற்கக்கூடாது. அதே வந்து வர்ற இதில் வந்து நான் சொல்கிறேன் அடுத்த இதில். இப்போ வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு லோரி வருது. ஸோ அதனால் அவங்க வந்து பாக்ஸ்கிட்ட நிற்கிறாங்க. இப்போ வந்து எந்த லோரியும் வரல ஆப்போசிட்டில், அதனால் வந்து அவங்க மூவ் பண்ணி போகிறாங்க. ஸோ இவ்வளோ தான். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து போகணும். இதை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லோ வந்துருச்சா, அடுத்து வந்து ஏரோ மார்க் வந்து க்ரீனில் வரும் பாருங்கள். ஸோ அப்போ வந்து நம்ம டேரெக்டாக போகலாம். அப்போ ஆப்போசிட்டில் வந்து வண்டி வராது. ஸோ அவங்களுக்கு வந்து ரெட் சிக்னல் கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ தான். இதை வந்து நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த இதில் வந்து கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜங்ஷனில் வந்து ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க, ரைட்டில் போகிறதுக்கு வந்து ரெட் சிக்னல் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நல்லா கவனித்து நம்ம வந்து போகணும். சில பேர் வந்து டக்குன்னு மூவ் பண்ணிடுவாங்க. ஸோ டெஸ்ட் டைம் போது அந்த ஸ்டாப் லைனை விட்டு நம்ம வந்து லைட்டாக மூவ் பண்ணாலும் இமிடியேட் ஃபெயில் போட்டுருவாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து தவறு பண்ணவே கூடாது. சிக்னலை வந்து நல்லா பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு மட்டும்தான் வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க, ரைட்டில் போகிறதுக்கு ரெட் சிக்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டாப் லைனுக்கு முன்னாடி நிப்பாட்டி தான் நமக்கு வந்து க்ரீன் சிக்னல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மூவ் பண்ணி ரைட் டர்ன் பண்ணி போகணும். ஸோ இவ்வளோ தான் ரெண்டு இதுக்கான டிஃப்ரென்ஸு. இதை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த ஜங்ஷனில் வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது ப்ரோ அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவரும் வந்து இந்த வீடியோ வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, நம்ம வந்து ரைட் டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த ஜங்ஷனுக்குள்ளே இது. இப்போ நம்ம வந்து தெளிவாக பார்த்துட்டோம், ஜங்ஷனில் வந்து நம்ம எப்படி வந்து நின்று போகணும் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக நான் வந்து சொல்லிட்டேன். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஜங்ஷனில் நின்று போகணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு வந்து
லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட முடியல. ஸோ வேலையின் காரணமாக என்னால் வந்து வீடியோ வந்து போட முடியல. இனிமேலும் நான் வந்து கண்டினியூவாக வந்து நான் வீடியோ போடுறேன். ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணுவோம், எந்தெந்த இடத்துலலாம் மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக போடுறேன். இது வந்து பார்ட் பார்ட்டாக தான் நான் போடுவேன். ஏன்னு சொன்னால் மொத்தமாக போட்டோம்னா வந்து நம்ம எல்லாமே பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அதனால் நான் வந்து எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து முக்கியமாக கன்ஃபியூஷன்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறத பார்த்து நான் வந்து தெளிவாக வந்து நான் வீடியோ போடுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.